குழந்தைகளுக்கு உண்டான டயர். இதோட ஆரம்ப விலை 8 ரூபா. இந்த லெக்கின்ஸ் எல்லாம் நீங்கள் திருப்பூரில் வந்து 35 ரூபாய்க்கு நீங்கள் வாங்க முடியாது. நம்ம மட்டும் தான் தரோம் திருப்பூரில். அதுலேயே இது பயோவாசு, அருமையான ஐட்டம். பெண்கள் குழந்தைகளுக்கு உண்டான கேர்ள்ஸ்க்கு உண்டான டாப்ஸ், எக்ஸ்போர்ட் துணி 46 ரூபா வரும். இங்கேயும் எங்கள் திருப்பூரில் நீங்கள் வாங்க முடியாது. 15 ரூபாய்க்கு நீங்கள் வாங்கிக்கலாம் என்கிட்ட. இதோட ரேட்டெல்லாம் பாருங்க, திருப்பூரில் எங்கேயும் கிடைக்காது. ஓய் கிளாத் தான், 68 ரூபா தான். இதெல்லாம் ஒன் டைம் ஒன் யூஸ் ஜெட்டி, வெறும் 11 ரூபா தான். இதுதான் இப்போதைக்கு சம்மருக்கு ஹைலைட்டாக போகக்கூடிய டயர். இது மட்டும் எப்பவுமே என் கம்பெனியில் இருக்கவே இருக்காது. வந்தால் உடனே போயிடும். 0லேருந்து XXL வரைக்கும் வெறும் 46 ரூபா. படம் பிடிச்சிருக்கிறவரும் போடலாம், காமிக்கிற நானும் போடலாம், பார்க்குற நீங்களும் போடலாம். திருப்பூர் மூலம் சுற்றி எடுத்துட்டீங்கன்னா காசு லாஸ் ஆயிரும். பார்த்துட்டு வந்து எடுத்துடணும். எங்கே வந்துடணும்? அதுக்கு வஹாப் டெக்ஸ்க்கு வந்துடணும்.
சம்மர் டயத்தில் குழந்தைங்களுக்கு முக்கியமாக பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு கம்பெனி இருக்குது திருப்பூரில், பழைய பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய உஷா தியேட்டர். இந்த உஷா தியேட்டர் பக்கத்தில் தில்லை நகருங்கிற ஒரு ஏரியா. இந்த ஏரியாவில் வஹாப் டெக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கம்பெனி இருக்குதுங்க. ஆல் ஓவர் இந்தியா என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னா சப்ளை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. நான் சொல்கிறத நல்லா கவனிங்க. ஆல் ஓவர் இந்தியா சப்ளை பண்ணிக்கிட்டு இருக்காங்க நார்த்து ஃபுல்லாகவே. இப்போ தமிழ்நாட்டில் இங்கே இருக்கக்கூடிய வியாபாரிகளுக்கு ஒரு ஹெல்ப்பு, அதாவது ஹெல்ப்புனாக்கா இவங்களுக்கும் வருமானத்தோட தான். இப்போ அவங்க அந்த நார்த் இந்தியாவில் கொடுக்குற ரேட்டுக்கே இங்கே என்ன பண்ணுறாங்கன்னா பல்காக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இங்கே நம்மளுடைய தமிழர்களுக்காக என்ன பண்ணுறாரு அப்படின்னா, இவங்க முதல் முறையாக தமிழ்நாட்டில் இந்த சர்வீஸ் பண்ணணும் அப்படிங்கிற அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி 10 ரூபா ட்ராயரு, இந்த பாருங்க இந்த ஜட்டி, இது லேடிஸ் வேறு, இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா 11 ரூபா 12 ரூபா. இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த லெக்கின்ஸ் இருக்குது பாருங்க. எனக்குலாம் உண்மையிலே சூப்பராக இருக்குது பீஸு. இந்த லெக்கின் பார்த்தீங்கன்னா அப்படியே ரப்பர் மாதிரி இருக்குதுங்க, துணி நல்லா இருக்குது. பிள்ளைகளுக்கு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா 4 சைஸ் இருக்குது. இந்த மாதிரி இங்கே லோக்கலில் இருக்கக்கூடிய இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வியாபாரிகளுக்கு மினிமம் 5000 ரூபா கொண்டு வந்தால், 10,000 ரூபா கொண்டு வந்தால் ஒரு 10 ஐட்டம் இந்த மாதிரி drawer, T-shirt, full sleeve, half sleeve, Bermuda இப்படிங்கிற மாதிரி நிறைய ஐட்டத்தை கொண்டு போய் அவங்க சேல் பண்ணலாம். இன்னும் சொல்ல போனால் அப்படின்னா அவங்க என்ன விரும்புகிறாங்களோ இந்த வியாபாரிங்க 10 10 பீஸ் மினிமம். இப்போ 0 S M L XL அப்படிங்கிற மாதிரி ஒரு 5 சைஸ் இருக்குன்னு வைங்களேன். இந்த 0ல் 10 பீஸ் வாங்கினா இதே மாதிரி எல்லா சைஸ்லையும் 10 10 பீஸ் வாங்கணும். இவங்கனால முடிஞ்சால் ஃபஸ்ட்டு சேவை பார்த்தீங்க அப்படின்னா அந்த 10 10 பீஸ் தான் மினிமம் வாங்கினா போதுமானது. இதுவே வந்துட்டு 50,000 வரைக்குமோ 1 லட்சம் வரைக்குமோ 2 லட்சம் வரைக்குமோ வாங்கி அவங்க என்ன பண்ணலாம், ஸ்டாக் வச்சு ஹோல்சேல் அவங்கவுங்க ஊரில் கொண்டு போய் கொடுக்கலாம், வியாபாரங்கள் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சர்வீஸ் தான் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு 500 ஐட்டம் இருக்குது. எனக்கே தலை சுற்றிடுச்சு. வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம்.
இது வரைக்கும் இந்தியாவில் எல்லா மாநிலத்திலையும் என்ன செய்கிறோம்னா வியாபாரங்கள் செய்திருக்கிறோம். ஆனால் தமிழ்நாட்டில், குறிப்பாக தமிழ்நாட்டுக்குள்ளே நம்ம வியாபாரம் பண்ணலை. இப்போ தான் இந்த சம்மர் டைமில் இதை என்ன செய்கிறோம், நம்ம வியாபார நோக்கத்தோட இந்த விளம்பரத்தை நம்ம பண்ணுறோம். முதல் முறையாக நம்ம திருப்பூர் மக்களுக்காக, அனைத்து மாவட்ட வியாபாரிகளுக்காகவும் இது வந்து பைப்பிங் டயர், குழந்தைகளுக்கு உண்டான டயர். இதோட ஆரம்ப விலை 8 ரூபா, 10 ரூபா, 12 ரூபா இப்படி வரும். இது நீங்கள் தாராளமாக வந்து நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ பீஸ் தேவையோ, ஹோல்சேலாக செய்யக்கூடிய நபர்கள் எங்களை வந்து கம்பெனியில் பார்த்தீங்கன்னா 50 பீஸும் நீங்கள் வாங்கிக்கலாம், 20 பீஸும் வாங்கிக்கலாம், 100 பீஸும் வாங்கிக்கலாம். 0, S, M, L, XL 4 size.
வர்றவங்களுக்கு என்ன சைஸ் வேணுமோ அப்படி எடுத்துக்கலாமா? இல்லை
தாராளமாக அவங்க வந்து எல்லா சைஸ்லேயும் 50 50 கண்டிப்பாக வாங்கணும். வாங்கினா அந்த மாதிரி வாங்கிக்கணும். இப்போ அடுத்ததாக கப்பு பேண்ட், குழந்தைகளுக்கு உண்டான பேண்ட். இதில் வந்து ஸ்டார்டிங் ரேட்டு உங்களுக்கு 12 ரூபா 50 பைசா. இதுலேயும் 5 சைஸ், 0, S, M, ஒரு வயசுலேருந்து 5 வயசு வரைக்கும் போடலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இது பெண்களுக்கு உண்டான, குழந்தைகளுக்கு உண்டான கேர்ள்ஸ் டெடி பேண்ட். இது அப்படி தான் எஸ்லேருந்து எக்ஸ்எல் வரைக்கும் வந்துடும். நீங்கள் ஒன்று ஒன்று சொல்கிறத பார்த்தா 4 சைஸ் கிடைக்கும். இதோட ரேட்டு உங்களுக்கு 50 ரூபா தான். ஆனால் நீட்டாக இருக்கும் குழந்தைகளுக்கு போடுறதுக்கு. அதே போல் குழந்தைகளுக்கு இப்போ சம்மராக இருக்கிறனால அதிகமாக இந்த மாதிரி டாயர் என்ன செய்யணும் தேவைப்படும். இந்த டாயர் ஐட்டம் இருக்குது பார்த்தீங்களா, உங்களுக்கு குழந்தைகளுக்கு வெயில் காலத்துக்கு நல்லா தேவைப்படும். இந்த ஐட்டம் உங்களுக்கு 0 சைஸு உங்களுக்கு 16 ரூபா தான். நீங்கள் தாராளமாக வந்து இங்கே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது இல்லாமல் பெரிய லேடிஸ் அவங்களுக்கு 3/4 நைட் டைமில் இது செய்கிறது இந்த மாதிரி இதோட இது இது எல், XL, double XL 3 size. 3 சைஸில் உங்களுக்கு 75 ரூபாய்க்கு நம்ம என்ன செஞ்சிருவோம், கொடுத்துருவோம் 5 பீஸ் பேக்கிங்கில். இப்போ அடுத்ததாக அதே கேர்ள்ஸு டயர், ஸ்டோன் டயர்னு இதுக்கு பேர். இதுலேயும் 4 சைஸ் இருக்குது, எஸ் to XL வரைக்கும். இது உங்களுக்கு 33 ரூபா தான். தாராளமாக அதெல்லாம் நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம். இது அதிலே குழந்தைங்களுக்கு பேண்ட்டு, டர்பி பேண்ட்டுன்னு பேர். இதுலேயும் எஸ்ல இருந்து டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்குது சைஸு. ஒரு வயசுலேருந்து 6 வயசு வரைக்கும் போடலாம். உங்களுக்கு இதோட ரேட்டும் உங்களுக்கு 30 ரூபா வந்துடும். அது கேர்ள்ஸு ப்ளைன் லெகின்ஸு. இந்த லெகின்ஸ் எல்லாம் நீங்கள் திருப்பூரில் வந்து 35 ரூபாய்க்கு நீங்கள் வாங்க முடியாது. நம்ம மட்டும்தான் தரோம் திருப்பூரில். தாராளமாக நீங்கள் வந்து நம்மகிட்ட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
இது என்ன வயசு இருக்கு சார்?
இது கண்டிப்பாக ஒரு 4 வயசுலேருந்து ஸ்டார்டிங் போட்டுக்கலாம். 4 சைஸ் எஸ் டு லைக்ரா ஃபைனு, நல்லா ஸ்ட்ரெச்சபிள் ஆகும்.
இது துணி என்ன துணி இது?
நீங்கள் எவ்வளோ இழுத்தாலும் அது வந்து என்ன செய்யும், அழகாக வரும் அந்த மாதிரி. இது அதே குழந்தையோட ஆப்பிள் பேண்ட்டுன்னு பேர், இதுக்கு பேர். 0 to XL, double XL வரைக்கும் வரும். இது 1 to 5 வரைக்கும் வந்துடும். இது ஐநெக் டிஷர்ட்டு உங்களுக்கு பசங்களுக்கு உண்டானது. 4 சைஸ். இதில் எப்படியும் உங்களுக்கு 52 ரூபா ரேட் வந்துடும் உங்களுக்கு. அதே குழந்தைங்க டிஷர்ட்டு இதெல்லாம் சைஸே உங்களுக்கு 20 ரூபா தான், பிரச்சனையே இல்லை. 4 சைஸ் கிடச்சிரும். இது பாருங்கள், அதே போல் 0 22 ரூபா வரும். மொத்தம் இதில் 4 சைஸ் வரும். 2 2 ரூபா அது ரேட்டு வித்தியாசம் வரும். நீங்கள் தாராளமாக வியாபாரத்துக்கு இதெல்லாம் உங்களுக்கு ஈஸியாக வியாபாரம் பண்ணலாம். அதிலே இது பயோவாஸு அருமையான ஐட்டம். பெண்கள் குழந்தைகளுக்கு உண்டான கேர்ள்ஸ்க்கு உண்டான டாப்ஸ். ஆமாம், பெண் குழந்தைக்கு போகிற கேர்ள்ஸ் டாப்பு. இது உங்களுக்கு சிங்கிள் பீஸ் பேக்கிங்கு, பயோவாஸ் எக்ஸ்போர்ட் துணி 46 ரூபா வரும். நம்ம நம்பர் கொடுத்துருவோம். அந்த வாட்ஸ்அப்பை மட்டும் நீங்கள் ஃபோன் பண்ணாமல் வாட்ஸ்அப் தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுக்கு சம்மந்தமான உங்களுக்கு என்னென்ன தகவல் வேணுமோ அதெல்லாம் நம்ம கொடுப்போம். அதுக்கப்புறம் நீங்கள் தாராளமாக என்ன செய்யலாம், உங்களுக்கு தேவையான ஆர்டரை கொடுத்து நீங்கள் எங்ககிட்ட பணம் கட்டி சரக்கு வாங்கிக்கலாம். எப்படியும் 5000 ரூபாய்க்கு எனக்கு தெரிஞ்சு நீங்கள் ஒரு 5 ஐட்டம் வாங்கலாம். புது வியாபாரம் செய்யக்கூடிய நபர்களுக்காக தான் இதை ரொம்ப சலுகையாக நம்ம என்ன செய்கிறோம், கொடுக்குறோம். ஏன்னா அவங்கெல்லாம் அடுத்த ஸ்டேஜுக்கு போகணுன்னு, எப்படி அவங்க வந்தால் நான் அடுத்த ஸ்டேஜ் போகணும் வேணும், என்கிட்ட வந்து அவங்க அடுத்த ஸ்டேஜ் போகிறதுக்காக நம்ம இது ஒரு வாய்ப்பை ஏற்படுத்துகிறோம். இப்போ இதெல்லாம் வந்து வெயில் காலத்துக்கு குழந்தைகளுக்கு நல்லா விளையாடக்கூடிய பசங்களுக்காக ஸ்லீவ்லெஸ் ஆர்ம்ஸ்ன்னு இதுக்கு பேர். இது ரேட்டே உங்களுக்கு 20 ரூபா தான்.
ஓ, கையெல்லாம்.
ஆமாம், 00 எடுத்தீங்கன்னா 18 ரூபா வரும், 0 எடுத்தீங்கன்னா 20 ரூபா வரும். இந்த மாதிரி வித்தியாசங்கள் ரேட்டில் வரும். இது ரோல் ஐட்டம், குழந்தைங்களுக்கு ஆஃப் 5 10 கலர் அப்படியே வந்துடும். பீஸ் எல்லாம் அருமையாக இருக்கும். இதோட ரேட்டு உங்களுக்கு 0 32 ரூபா தான் உங்களுக்கு.
ஓ, இது ஒரு வயசுலேருந்து 4 வயசு.
ஒரு 4 வயசு வரைக்கும். அதில் நான் சொன்ன குறிப்பிட்ட மாதிரி இது வந்து சஸ்தா, இது விலை கம்மி. உங்களுக்கு 0 15 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துருவோம்.
ஓ,
எங்கேயும் எங்கள் திருப்பூரில் நீங்கள் வாங்க முடியாது, 15 ரூபாய்க்கு நீங்கள் வாங்கிக்கலாம். என்கிட்ட 2 2 ரூபா வித்தியாசம் வரும். தாராளமாக புது வியாபாரம் பண்ணுறவங்க தாராளமாக வந்து இதை என்ன செஞ்சுக்கலாம், பயன்பெறலாம். சைஸுக்கு 50 வாங்கிட்டீங்கன்னா தான் உங்களுக்கு கொடுக்குற ரேட்டுக்கு எனக்கு கட்டுப்படி ஆகும்.
அது அவங்க
அது இல்லாமல் ஹோல்சேல் வியாபாரம் நம்ம கொடுக்கும்போது நமக்கும் இங்கே வந்து ஒரு சர்வீஸ் பண்ணுற மாதிரி மன நிம்மதியும் வேணும்ல. ஏன்னா ரோட்டில் எடுத்து செய்கிறோம். இதெல்லாம் பாய்ஸு பார்த்துக்கோங்க. இதுலேயும் 10 கலர் வந்துடும் ரோலில். ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது இந்த துணியெல்லாம், இதோட பிரிண்ட் எல்லாம். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக உங்களுக்கு 50 ரூபா தான் வரும். 4 சைஸு 50 ரூபா தான் வரும்.
4 சைஸ் தான்.
இதெல்லாம் நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு ரொம்ப தேவைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஓஇ லூப் நெட் உங்களுக்கு இந்த பேண்ட் பார்த்தீங்கன்னா 3 சைஸ் வரும். 20 ஸ்டிக்கர் இருக்கும். 24, 26, 28. இதோட ரேட்டே உங்களுக்கு 38 ரூபா தான். உங்களுக்கு ஈஸியாக என்ன செய்யும், குழந்தைங்களுக்கு சம்மருக்கு விளையாடுறதுக்கு சூப்பராக இருக்கும். இதுக்கு அடுத்தது இது பாக்கெட் வந்துடும், குழந்தைங்களுக்கு பாக்கெட் வந்துடும். மேங்கோ பேண்ட் ஓஇ, அதே ஓஇ கிளாத்து தான். ரேட்டு உங்களுக்கு 60 ரூபா வந்துடும். 3 சைஸ்.
இது எத்தனை வயசு?
இது வந்து 24, 26, 28 அதே தான். பேக்கிங் எல்லாமே பேக்கிங்கோடு இருக்கும்.
சரி
உங்களுக்கு வந்து வியாபாரத்துக்கு உண்டான அழகான முறையில் கொடுத்துருவோம். இது அதே போல் பேண்ட்டு 32, 34, 36 3 சைஸ் வரும். இதோட ரேட்டெல்லாம் பாருங்கள், திருப்பூரில் எங்கேயும் கிடைக்காது.
சரி
ஓஇ கிளாத் தான், 68 ரூபா தான்.
சரி. மேலே பெல்ட்டு.
பெல்ட்டு எலாஸ்டிக் எல்லாம் வந்துடும். நீங்கள் போடுற மாதிரி இருக்குது, நான் போடுற மாதிரி இருக்குது, மற்றவங்க எல்லாமே பெரியவங்களும் போடலாம். சைஸ் வந்து XL, XXL, XXL 3 size. இதோட ரேட்டு வெறும் 90 ரூபா தான். 3 சைஸு சேர்ந்தே 90 ரூபா தான் உங்களுக்கு. 4 இடத்துல பார்த்துட்டே வாங்க, வந்துட்டே நம்மகிட்ட வாங்க, ஒன்றும் தப்பு இல்லை.
இங்கே பாருங்க, இதெல்லாம் ஒன் டைம் ஒன் யூஸ் ஜெட்டி, வெறும் 11 ரூபா தான்.
ஓ, எத்தனை சைஸ் வருதுங்களா?
ஒரே சைஸ் 90 சைஸு, வெறும் 11 ரூபா. டஜன் 12 பீஸ் பேக்கிங் இருக்கும்.
ஓகே.
இதெல்லாம் ஒன் யூஸ் ஜெட்டி தான். தாராளமாக நீங்கள் வாங்கி இதை போய் என்ன செய்யலாம், 10 கலரே வரும்.
கலரு ஒரு 5 கலர் வருங்களா?
நீங்கள் எதிர்பார்க்காத கலர்லாம் வரும். இதில் என்ன பெரிய 11 ரூபா தான்.
வெறும் 11 ரூபா தான்.
இது பாருங்கள், திருப்பூரில் டாயர் வந்து நம்ம பிரிண்டிங்கு பிளைனு இதெல்லாம் உங்களுக்கு 2 சைஸு சேர்ந்தே 10 ரூபா தான்.
அதாவது
60, 65, 70, 3 சைஸ் வருது 10 ரூபாய்க்கு.
இதுவும் ஒரு 6 மாதம் குழந்தைங்க போடலாம்.
போட்டுக்கலாம் 10 ரூபாய்க்கு 3. ஆனால் இதில் என்னென்னா எக்ஸ்போர்ட்டோட பிரிண்டிங் கொஞ்சம் பிரிண்டிங் மிஸ்டேக்கு இது மாதிரி வரும். ஆனாலும் நீங்கள் வந்து ரஃப்யூஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். டீ இன்னைக்கு 15 ரூபாங்க. அதுலேயும் நல்லா டீ குடிக்க போனோம்னா 22 ரூபாங்க திருப்பூரில். அப்படி இதெல்லாம் பாருங்கள், பசங்களுக்கு உண்டான 3/4 சூப்பராக இருக்கும். 24, 26, 28. இதோட ரேட்டெல்லாம் பாருங்கள், ரொம்ப சீப், 55 ரூபா தான்.
இது பிரிண்டிங் வந்துருக்கு.
லூப் நெட்டு துணி, கிளாத்து, எக்ஸ்போர்ட் சர்ப்ளஸ். இதெல்லாம் கிளாத்தும் சூப்பராக இருக்கும், பீஸும் சூப்பராக இருக்கும். நீங்கள்லாம் வியாபாரம் பண்ணும்போது அதோட அழகே தனியாக வந்துடும். இது பாருங்கள், இதுதான் இப்போதைக்கு சம்மருக்கு ஹைலைட்டாக போகக்கூடிய டயர். இது மட்டும் எப்பவுமே என் கம்பெனியில் இருக்கவே இருக்காதுங்க. வந்தால் உடனே போயிடும்.
எடுத்துட்டு போயிட்டே
3 சைஸ் 18, 20, 22, 3 சைஸ் சேர்ந்து 56 ரூபாங்க.
இருக்கும். சேர்த்து 56.
ஆமாம், மற்ற ஏரியா எடுத்த விட என்கிட்ட 2 ரூபா வச்சு தாங்க இந்த ஐட்டம் மட்டும்.
ஓ,
ஏன்னா இது துணியும் அப்படி, பாக்கெட்டும் அப்படி.
குவாலிட்டி அந்த அளவுக்கு.
ஆமாம், இருக்காது. அந்த தைரியத்தில் சொல்கிறேன். ஏன்னா இதுக்கு மட்டுமே என்னடா எச்சா சொல்கிறேன்னா தைரியமாக சொல்கிறேன், இருக்காது. அது வாங்கவும் முடியாது. நீங்கள் திருப்பூர் மூலம் சுற்றி எடுத்துட்டீங்கன்னா காசு லாஸ் ஆயிரும். பார்த்துட்டு வந்து எடுத்துடணும். எங்கே வந்துடணும்? அதுக்கு வஹாப் டெக்ஸ்க்கு வந்துடணும். அப்போ தான் அது என்ன செய்யும், உங்களுக்கு கை கொடுக்கும். ஒருவேளை இங்கே ரேட் அதிகமாக இருந்துச்சுன்னா தாராளமாக நீங்கள் போய் அங்கே எடுத்துக்கலாம். அதுக்கு உண்டான சார்ஜஸும் நம்ம கொடுத்துட்றோம். ஒரு வேளை கம்பெனி அதை பொறுப்பேற்றுக்குது நீங்கள் செஞ்சால். இது வாங்க, அங்கிரி பேட் 0லேருந்து XXL வரைக்கும் வெறும் 46 ரூபா.
ஓ,
6 சைஸ் லைக்ரா ரிப்பு.
இது என்ன துணி?
அதுவும் நீங்கள் அப்படியே ஸ்ட்ரெச்சபிள் பண்ணீங்கன்னா அந்த அளவுக்கு இருக்கும். வெல்த்தான துணி. இதுக்கெல்லாம் கேரண்டி கேரண்டி.
ஓ, துணி கேரண்டி.
அதே போல் இது பாருங்கள், சம்மருக்கு பசங்களுக்கு சேம் ரிப்பு 0லேருந்து XXL வரைக்கும் சிங்கிள் ரிப்பு, டர்பி எல்லாமே என்ன செய்யுங்க, இது மிக்ஸ் வரும்.
இதுவும் ஒரு வயசுலேருந்து போடலாம்.
20 ரூபா தான் உங்களுக்கு ஸ்டார்டிங். அதுலேருந்து 2 ரூபா வரைக்கும் வித்தியாசம் வரும், அவ்வளோதான்.
உண்மையிலேயே வெளியூர்லேருந்து இங்கே வந்தாங்க அப்படின்னா ஹோல்சேலாக பல்காக எடுத்துகிட்டு போகலாம். ரேட்லாம் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும்.
ரொம்ப இதில் என்னென்னா நம்ம தயாரிப்பாளர்னால நமக்கு அதெல்லாம் என்ன செய்யுது, நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம செக்ஷன் இருக்குது, கட்டிங் இருக்குது.
சரி,
ஆனால் எல்லாமே உழைச்சாதான், என்ன பல்க் செஞ்சாலும் உழைச்சா ஊதியம் உண்டு.
ஓகே. இது
இது பாருங்கள், டர்பி அருமையான துணி, XL XXL 20, 22.
ஜட்டி, இது
ஆமாம், சூப்பராக போகும்.
இது நல்லா
பசங்களுக்கெல்லாம் 3/4 விளையாடுறதுக்கெல்லாம் நல்லா யூஸாக இருக்கும். உங்களுக்கு துவைக்கிறதுக்கு ரொம்ப சௌரியம். இது ஃபேப்ரிக் நல்லாயிருக்கும்.
சிங்கிள் ட்ரிப்பு 24, 26, 28, 30 வரைக்கும் 4 சைஸு 50 ரூபா தான் உங்களுக்கு.
இது ஒரு 5 வயசுக்கு போடலாம்.
ஆமாம், எப்படியும் 5 வயசுலேருந்து வந்துடும். அதே போல் பிள்ளைங்களுக்கு கேபரி, இதெல்லாம் நல்லா விளையாடுறதுக்கு குழந்தைகளுக்கு XL, double XL, triple XL fine துணி தான், அருமையாக இருக்கும்.
நல்லா இருக்கு. இது ஒரு 3 சைஸ்.
ஆமாம், 3 சைஸ் 34 ரூபா. அதை விட இது பாருங்கள், இது அருமையாக இருக்கும் பாருங்கள். பாக்கெட் வச்சு 30, 32, 34 3 சைஸு 32, 34, 36
இது ஒரு 3 4. இது 5 வயசுல போடலாமா?
பாக்கெட் இல்லை பெருசாகவே போடலாங்க. இது 5 பீஸ் பேக்கிங்கு, ஓய் துணி தான், சூப்பராக இருக்கும். நீங்கள்லாம் மார்க்கில் கொண்டு போய் தாராளம் 150 ரூபா சொன்னால் நினச்சிப்பாங்க, வாங்கிக்குவாங்க. என்னென்னா ரீட்டைல் கஸ்டமருக்கு அப்படி ஒரு கேட்டகரி இருக்குது. இதோட 3 சைஸு கொண்ட ரேட்டு உங்களுக்கு 76 ரூபா. இது பாருங்க, பெரியவங்களுக்கு இப்போ சம்மருக்கு நல்லா அருமையான டாயர். படம் பிடிச்சிருக்கிறவரும் போடலாம், காமிக்கிற நானும் போடலாம், பார்க்குற நீங்களும் போடலாம். அந்த மாதிரி இதோட ரேட்டு வெறும் 60 ரூபா தான், 3 சைஸ்.
பரவாயில்லையா, பர்முடா சம்மர் போட்டு
நீங்கள் அதுவும் குளிக்கலாம். இப்போ ஊட்டி, ஈட்டி, சென்னை எங்கே போனாலும் கடலில் போட்டு என்ன செஞ்சுக்கலாம், குளிச்சு தூக்கி போட்டுடலாம்.
கோவாலாம் போனோம்னா
அந்த அளவுக்கு வெல்த்தான ஐட்டம் இது. 24, 26, 28 இது சூப்பராக இருக்கும். டர்பி துணி என்ன உங்களுக்கு இதுக்கும் துணி கிளாத் சூப்பராக இருக்கும். எக்ஸ்போர்ட் துணி இது, அதனால் அருமையாக இருக்கும்.
சரி சரி. இப்போ இத்தனை ஐட்டம் காட்டியிருக்கீங்க, இந்த ஐட்டம் எப்பவுமே இருக்குமா?
உங்களுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு என்னை தொடர்பு கொள்கிறீங்க, உங்களுக்கு வாட்ஸ்அப் என்னை அனுப்பிச்சி விட்றீங்க, நான் அனுப்பிச்சி விட்றேன். இதெல்லாம் உங்களுக்கு எது அனுப்பிச்சி விட்ற ஃபோட்டோவை பார்த்துட்டு உங்களுக்கு எது போகும்னு தெரியுதோ தாராளமாக அதை டிக் அடித்து நீங்கள் நேராக மொதல் கம்பெனி என்ன செஞ்சிருங்க, விசிட் பண்ணிடுங்க.
சரி சரி
அதுக்கப்புறம் ரெகுலர் பிஸ்னஸ் நீங்கள் வைக்கும்போது உங்களுக்கு எது போகும்னு நீங்களே சொல்லுவீங்க. அதை மட்டும் நான் உங்களுக்கு என்ன செய்வேன், அனுப்பிச்சி விடுவேன்.
சரி
ஆனால் இதில் இங்கே காமிக்கப்பட்ட அத்தனை ஐட்டமும் உங்களுக்கு என்ன செய்யப்படும், சர்வீஸ் கொடுக்க ரெடியாக இருக்கிறோம். சர்வீஸ் வாங்க நீங்கள் ரெடியாக இருந்தால் சரி.
சரி.
நம்ம வந்து வஹாப் டெக்ஸ்க்கு சொல்லி கஸ்டமருக்கு சொல்கிறது எப்போ வேணாலும் நம்மகிட்ட வந்து நீங்கள் தாராளமாக என்ன செஞ்சுக்கலாம், வாங்கலாம், வியாபாரம் பண்ணலாம். அது எந்த அளவுக்கு வேணாலும். ஏன்னா இந்தியாவில் எல்லா மாநிலத்தில் போகிறோம், தமிழ்நாட்டுக்குள்ளே நம்ம சப்ளை பண்ணாதனால முதல் முறையாக இந்த Wahab Tex, ZIKRA DRESSES, A.P TEX என்ன செய்கிறோம், முதல் முறையாக எல்லா வியாபாரம் பயனடையணும்.
ஓகே.
திருப்பூர் மாவட்டம் உஷா தேட்டருக்கு அருகில் தில்லை நகர், இதுதான் கம்பெனியோட அட்ரஸ்ஸு. நீங்கள் யாரை கேட்டாலும் உஷா தேட்டர்னு சொன்னால் உங்களை என்ன செஞ்சிருவாங்க, கூட்டிகிட்டு வந்துடுவாங்க.
Contact நம்பரும் இப்போ கீழே.
6383606262 இந்த நம்பரை தாராளமாக நீங்கள் வந்து வாட்ஸ்அப் எந்த நேரம் வேணாலும் போடலாம். எந்த ஐட்டம் கொடுத்தாலும் பில் போடுவோம், அமௌண்ட் வந்துட்டு போகிறவங்க தான் பண்டல் அனுப்புவோம்.
ஓகே.
இது எல்லா மாநிலத்துக்கும் பொருந்தும், எல்லா இடத்துலையும் அப்படி தான் நடக்குது. அது எனக்கும் பொருந்தும். நான் வியாபார நோக்கத்துக்காக இல்லைங்க அமுச்சு வர்றேன் அப்படின்லாம் சொல்ல மாட்டேன். கொண்டு வந்து சேர்த்திட்டு உங்களுக்கு ஃபோன் பண்ணுற அளவுக்கு நம்ம வெல்த் வச்சுருக்கிறோம். அந்த ஹெல்த்தை வந்து உங்களுக்கு என்ன செஞ்சிருவோம், கண்டிப்பாக டெலிவரி கொடுத்துருவோம்.
5000, 10,000, 15,000, 20,000 அப்படின்னு சொல்லி மினிமம் அமௌண்ட்டை கொண்டு வந்து இங்கே வந்துட்டு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நீங்களும் உங்கள் ஊரில் போய் ஹோல்சேலாக புதுசாக ஒரு வியாபாரத்தை கூட தொடங்கலாம். நான் தேவையுள்ளது, என் வீட்டுக்கு தேவையுள்ளது நான் வாங்கிக்கிட்டேன். நீங்களும் உங்களுடைய வியாபாரத்துக்கு தேவையுள்ளது வாங்கி பயனடைங்க. இந்த பகுதியுடைய டீட்டெயிலு, Contact நம்பரு இதெல்லாம் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், இந்த வீடியோலையும் போடுறேன். கண்டிப்பாக பாருங்கள், வந்து வாங்கி பயனடைங்க. நன்றி, வணக்கம்.